ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு side dish white chana gravy, வெள்ளை கொண்ட கடலை கிரேவி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து சிம்பிளான டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு கடாயில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கி வரணும். வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதோட ஸ்மெல்லும் போனதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் எடுத்திருந்தோம்னா 2 தக்காளி, நம்ம வேறு தேங்காயெலாம் அரைச்சி ஊற்ற போகிறதில்ல, அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. தக்காளி போட்டதுக்கப்புறமா காரத்துக்கு வத்தல் பொடி, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, கரம் மசாலான்னு அரைச்சி பவுட்ரு பண்ணி போட்டிருக்கிறேன். அப்புறம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டதுக்கப்புறமா நைட்டே கொண்டக்கடலையை ஊற வச்சிடணும். ஏன்னா நம்ம தெரியும், அது வந்து கொஞ்சம் 5 மணி நேரமாவது ஊறணும். அது ஊறினதுக்கப்புறமா குக்கரில் வச்சு வேக வைத்து எடுத்து அதில் போட்டு இறக்கினால் சுவையான ஒரு ஒயிட் சென்னா கிரேவி தயாராகும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு சைடிஷாக இருக்கும், சிம்பிள் அண்ட் டேஸ்ட்.